Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கனை வச்சு ஒரு சுவையான சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. இந்த ஒரு கிலோ சிக்கனுக்கு நான் அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா ஒரு இருபது நிமிஷமாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். மீதி நம்ம வந்து இது குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். நம்ம வந்து எல்லாம் வதக்கிறதுக்குள்ளே இது அரை மணி நேரம் கரெக்டாக ஊறி வந்துடும். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு நாலு கிராம்பு, பாருங்கள் மூணு பிரியாணி இலை. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. இப்போ அது நல்லா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ பாஸ்மதி அரிசி ஊற வச்சுருக்கேங்க. நம்ம வந்து எப்போவுமே சிக்கன் அதிகமாக சேர்க்கணும், கறி வந்து அதிகமாக சேர்க்கணும். அரிசி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா தான் உங்களுக்கு பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா இஞ்சி பூண்டு விழுதாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. நம்ம எண்ணெய் நெய்யெல்லாம் கரெக்டாக சேர்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு சேர்த்தோன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு திரிஞ்சா மாதிரி இருக்காது. பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம்.
அடுத்ததாக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நான் ஒரு கிலோ சிக்கன் சேர்த்துருக்கு சேர்க்குறேன். இப்போ இந்த மசாலாவோட சிக்கனை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். அந்த சிக்கன்லேருந்து வெளியில் வர்ற தண்ணியிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த சிக்கனில் உள்ள தண்ணியே நல்லா வெளியில் வந்துட்டு பாருங்கள். அதுலேயே நான் ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுருக்கேன். சிக்கன் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மாதிரி மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி. இப்போ நான் மூணு கிளாஸ் அளவு சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுலையே ஒரு பாதி லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சா அரை மணி நேரம் நான் பாஸ்மதி அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாங்க. விசில் வச்சுட்டு நல்லா கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது.
பாருங்கள், சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி குக்கர்லேயே ஈஸியாக நம்ம வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக செய்யலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.